Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நமது சேனலில் முதுமையில் நலமாக வாழ்வதற்கு பல பதிவுகளை நாம் பகிர்ந்திருக்கிறோம். இன்று முதுமையில் நலமாக வாழ்வதற்கு பொருளாதாரமும் மிக முக்கியம். அதை பற்றி தான் நான் பேசப் போகிறேன். ஒருவர் கல்வி முடிந்து இருபத்தைந்திலிருந்து அறுபது வயது வரைக்கும் வேலை பார்க்கும் பருவம் இதுதான் சம்பாதிக்கிற வருடம். இருபத்தைந்திலிருந்து அறுபது, முப்பத்தைந்து ஆண்டுகள். அதற்கு பிறகு அறுபதிலிருந்து எண்பது வரைக்கும் சராசரியாக ஒரு ஆணோ பெண்ணோ வாழும் வயது. அதாவது முப்பத்தஞ்சு வருஷம் நம்ம சம்பாதிக்கிறது அடுத்த இருபது ஆண்டுகள் நம்ம வாழ்றதுக்கு உதவும். இதை எப்படி நம்ம சீராக அமைக்கிறதுன்றது தான் ஃபினான்ஷியல் லிட்ரஸி, தமிழில் நிதி கல்வி. நம்ம எப்படி சம்பாதிக்கிறோன்றதுக்கு பல ட்ரைனிங்கள், பல விழிப்புணர்ச்சி ப்ரோக்ராம்கள் நமக்கு உண்டு. ஆனால் இந்த ஃபினான்ஷியல் லிட்ரஸி, கல்வி அறிவு நமக்கு மிக மிக கம்மியாகவே நமக்கு அளிக்கப்படுகிறது. இதை பற்றி நாம் மேலும் பார்ப்போம். சில எக்ஸாம்பிள்ஸ். ஃபினான்ஷியல் லிட்ரஸி எனப்படும் நிதி கல்வி அறிவு எவ்வளவு அவசியம் என்று விளக்குவதற்கு மூன்று கேஸ் ஸ்டடிகள் இங்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அனைத்தும் எனக்கு தெரிந்த எனது உறவினர்கள் உடைய கேஸ் ஸ்டடி. முதல் இது, நீங்கள் அனைவரும் ஜெட் ஏர்வேஸ் எனும் மிகப்பெரிய ஏவியேஷன் கம்பெனியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள், உபயோகப்படுத்தியிருப்பீர்கள். அதில் எனது நண்பர் ஒருவர், அவர் பெயர் பிஜு என்று வைத்துக் கொள்வோம். அவருடைய மாத சம்பளம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். இரண்டு பெண் குழந்தைகள், பள்ளிக்கு செல்லும் சிறு குழந்தைகள். அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரு முடிவெடுத்தார். ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கும் ஒரு அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் ஒரு அபார்ட்மெண்ட் வாங்கலாம் என்று. அதோடைய இஎம்ஐ செவன்டி தௌசண்ட், அதாவது அவருடைய சம்பளம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய், இஎம்ஐ செவன்டி தௌசண்ட். அவர் எதிர்பார்க்காதது என்ன நடந்தது? திடீரென்று ஜெட் ஏர்வேஸ் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மூடப்பட்டது. வேரியஸ் ரீசன்ஸ், பல காரணங்களுக்காக. அவர் இப்போ அவருடைய வீடு இஎம்ஐ, ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் இருந்தது. ஆனால் அவருக்கு வேலை இல்லை, சம்பளம் இல்லை, கோவிடும் வந்தது. இது ஒரு எதிர்பாராத விஷயம். இது அவர் செய்த தவறுகள் என்ன, அதை எப்படி தவிர்த்திருக்கலாம். இரண்டாவது கேஸ் ஸ்டடி, என்னுடைய தந்தை, அவர் திருநெல்வேலியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அப்பொழுதே மிக கணிசமான ஒரு அமௌண்ட் கொடுத்து ஒரு விவசாயம் லேண்ட் வாங்கி வைத்திருக்கிறார். அவர் வாங்கி வைத்திருக்கிறார், அதை குத்தகை கொடுத்திருக்கிறார் என்பது எங்களுடைய குடும்பத்திற்கு யாருக்கும் தெரியாது. இப்போ சமீப காலத்தில் எங்களுடைய உறவினர் மூலமாக அது தெரியப்பட்டது. அவ்வளோ பெரிய லேண்ட் இருந்து அக்ரிகல்ச்சர் செய்யப்பட்டிருக்கிறது, ஐம்பது வருடம் வருமானம் வந்திருக்கிறது, பட் குடும்பத்துக்கு யாருக்குமே தெரியாது. இதுவும் ஒரு வகையில் ஃபினான்ஷியல் லிட்ரஸியுடைய அவசியம். மூன்றாவதாக இன்னொரு நபர், அவர் மிக இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ் ஸ்டடி இதுதான். அவர் பெரிய கல்விகளில் படித்தவர், ஐஐடி, ஐஐஎம் போன்ற மிக பெரிய கல்விகள் படித்து தங்கப்பதக்கமும் வென்றவர். அவருடைய வேலையே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பணிபுரிவது மிகப்பெரிய மிகப்பெரிய மேனேஜர், வைஸ் பிரசிடென்ட் அளவில் அவர் வேலை பார்த்தவர், நல்ல சம்பளமும் வாங்கிறவர். திடீரென்று அவருக்கு கோவிட் காலத்தில் உடம்பு சரியில்லை, அட்மிட் செய்யப்பட்டார். தினமும் ஐம்பதாயிரம் மருத்துவ செலவுக்கு தேவைப்பட்டது. அப்போதுதான் புரிந்தது அவருக்கு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸோ இல்லை இந்த மாதிரி ஆபத்துகளுக்கு எந்த விதமான பணமும் அவர் சேர்த்து வைக்கவில்லை என்று. அப்போது குடும்பத்தில் உள்ள பலர் பணம் உதவி செய்து அவருக்கு மருத்துவ செலவு செய்தோம். ஆனால் எந்த உதவியும் அளிக்கவில்லை. அவர் இறந்த பிறகு மேலும் சோகம், அவர் எந்த பணமும் குடும்பத்துக்கு சேர்த்து வைக்கவில்லை. அவருடைய மனைவிக்கு எந்த விதமான பலன்களும் இல்லை. இந்த மூன்று கேஸ் ஸ்டடிகள் எதற்கு அவசியம் என்றால், எல்லாம் நல்ல பதவியில் இருந்தவர்கள், வேலை பார்த்தவர்கள், படித்தவர்கள். ஆனால் ஃபினான்ஷியல் லிட்ரஸி சுத்தமாக இல்லை. ஏனால் அவர்களுக்கு அதுக்கு வேண்டிய விழிப்புணர்ச்சி இல்லை. இதை பற்றி வரும் வாரங்களில் நம்ம மேலும் பார்ப்போம். எப்படி இதை தவிர்ப்பது, நாம் எந்த வழிகளில் இதை படித்துக் கொள்வது, அடுத்த ஜென்ரேஷனுக்கு நாம் எப்படி நம்மளுடைய சொத்துக்களை பலமாக கொடுப்போம் என்பது. ஃபினான்ஷியல் லிட்ரஸி பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ஸில் கேட்கவும், அதற்கு பதிலளிக்க ஆவலாக இருக்கிறோம். நன்றி. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.